ஹாய், இன்றைக்கி வந்து சூப்பரான சிக்கன் gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து ஹாஃப் கேஜி வந்து சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்துட்டு இது தாளிக்கிறதுக்கு வந்து தேவை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இல்லாட்டி ஆயில் ரெண்டில் ஏதாவது ஒன்று ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு பெரிய வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து போடணும். பாருங்கள், லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வந்துட்டு வதக்குங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பச்சை மிளகாயை போட்டு வதக்கலாம். பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு வணக்குங்க. அப்போ தான் வந்து காரம் வந்து வராது. பச்சை மிளகாய் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கோங்க. நறுக்கி வச்ச தக்காளி வந்துட்டு அதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வணக்கணும். நல்லா கொஞ்சம் நேரம் கொஞ்சம் லைட்டாக தக்காளி சீக்கிரம் வந்ததுக்கோசரம் கொஞ்சம் லைட்டாக கல்லுப்பு போட்டு வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா, நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, அப்புறம் வரமிளகாய் தூள் 2 ஸ்பூன் இதெல்லாம் நல்லா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா அதெல்லாம் ஒரு 1 மினிட் அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்துட்டு அதில் சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒரு டைம் மட்டும் கிளறிக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் நேரம் கிளறிக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணும், ரொம்ப திக்காக கிரேவி வேணுமா இல்லை லைட்டாக கிரேவி வேணுமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்பில் வந்துட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு அதுக்கப்புறம் உப்பு போடுங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கும். கொதிக்கும் பாருங்கள். நல்லா மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நான் இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக சுண்டிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், சைடில் பாருங்கள் அப்படியே எண்ணெய் மிதக்குது. அப்போ வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு காரம் வேணும்னா நான் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான சிக்கன் gravy ரெடி. இதை வந்துட்டு சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை.